Hello friends, welcome to Sangeeth book channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு கீரை வகைகளில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இந்த vallaraikeerai. இந்த vallaraikeerai வந்து நம்ம துவையெல்லாம் செய்வோம். அப்புறம் காரக்குழம்பு சில பேர் வைப்பாங்க இந்த vallaraikeerai போட்டு. நான் ட்ரை பண்ணதில்லை. பட் வந்து நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க vallaraikeeraiயில் நம்ம புளி சேர்க்கக்கூடாது, அது புளி சேர்த்தா அதோட எஃபெக்ட் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால நான் என்ன பண்ணுவேன்னா கூட்டு வச்சு கொடுத்துருவேன். கூட்டு வந்து எப்பயுமே வந்து vallaraikeerai போட்டு நான் கூட்டு செஞ்சுருவேன். அந்த கூட்டு தான் இன்றைக்கி நான் என் பையனுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், vallaraikeeraiயை நல்லா நான் என்ன பண்ணேன், காம்பு நீட் நீட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் vallaraikeeraiயை. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். க்ரீன் சில்லி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு எடுத்திருக்கேன். சரிங்களா? இது கூட இங்கே கொஞ்சமாக என்ன பண்ணியிருக்கேன்னா வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி, ஏன்னா இது தாளிக்கிறதுக்கு லாஸ்ட்டில் ரொம்ப ஈஸி, ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பருப்பெல்லாம் வேக வச்சுருக்கேன். பாருங்கள், பருப்பு வேக வச்சுருக்கேன். பருப்பில் என்னென்ன வேக வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு, பைத்தம்பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு, மூணு பருப்பையுமே சேர்த்து, பைத்தம்பருப்பு நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துருக்கேன். ஏன்னா கூட்டுங்கிறதுனால பைத்தம்பருப்பு அதிகமாக போட்டால் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ பைத்தம்பருப்பு எடுத்திருப்பேன். கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம அரிசியை நல்லா கழுவிட்டு அந்த மூணாவது தண்ணி எடுப்போம் இல்லையா, அந்த மூணாவது தண்ணி எடுத்து அதை ஊற்றி நான் இதில் வந்து பருப்பை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஸோ இது கூட இந்த பருப்பு கூட இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இது பாருங்கள், க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா சூப்பராக வேக வச்சிடணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுட்டேன். ஸோ தக்காளி போட்டாச்சு. அடுத்தது நான் என்ன பண்ணுறேன்னா வெங்காயம் ஸ்லைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம். இந்த வெங்காயத்தை என்ன பண்ணுறேன்னா அதுக்குள்ளே போட்டேன். சரிங்களா? இப்போது இது கூட பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம நெக்ஸ்ட் என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். சரிங்களா? மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள். சரிங்களா? பெருங்காயத்தூள் நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் போடுவோம். ஸோ இப்பயுமே நான் கொஞ்சம் போட்டுறேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன ஜீரகம், ரசத்துக்கு உடைக்கிற சின்ன ஜீரகம் எடுத்துருக்கேன், அதையுமே கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா சூப்பராக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வேக வைக்க போகிறோம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த பருப்பெல்லாம் சீக்கிரம் வேகணும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணால் நல்ல எண்ணெய், எந்த ஆயில் வேணாலும் சரி, கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த பருப்பெல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும், நல்லா சாஃப்டாகவும் வெந்துடும். சரிங்களா?
இந்த ஆயிலை நான் இப்போ கொஞ்சமாக லைட்டாக நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த பருப்பு கூட சீக்கிரமாக வேகணுங்கிறதுக்காக ஆயில் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ இந்த வல்லாரக்கீரையில் பயன்கள் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. நம்ம மெயினாக பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கு இதை நம்ம கொடுக்கணும். இதை நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு ஞாபக சக்தி கம்மியாக இருக்குது அப்படின்னா அது நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால தான் இது ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ இதை நான் என்ன பண்ணேன்னா மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக என் பையனுக்கு கொடுத்துருவேன். செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த கூட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் கொடுத்துட்ருங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பருப்பு வந்து நம்ம வேக வச்ச பருப்பு நல்லாவே வெந்துட்டுருக்கு. இதை நம்ம மத்துலெல்லாம் கடையணும்னு அவசியம் இல்லை. இந்த சூட்டோட இப்படி வந்து நம்ம நசுக்கி விட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டே இருக்கிறோம் அப்படின்னா இதிலே வந்து இந்த பருப்பும் இந்த பூண்டு தக்காளி எல்லாமே இந்த ஹீட்டோடு நம்ம செய்யும்போது நல்லா சூப்பராக என்ன ஆகும்னா அது அப்படியே மசிஞ்சிடும். நம்ம கடைஞ்ச மாதிரியே ஆகிடும். ரொம்ப கூட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கடையணும் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பு இந்த பாருங்கள் நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. ஓகேங்களா? செம சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள் பருப்பு. இந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிடும்போது. அந்த கடலை பருப்பெல்லாம் வாயில் போடும்போது டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா கூட்டு நீங்கள் உங்களுக்கு நிறைய தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து நிறைய ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இல்லாட்டி நான் வந்து எங்கள் 3 பேருக்குங்கிறதுனால தான் நான் கொஞ்சமாக செய்கிறேன். ஸோ உங்களுக்கு நிறைய வேணும்னா நீங்கள் பருப்பு கொஞ்சம் கூட போட்டு தண்ணியும் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி கரண்டிலேயோ இல்லை மத்துலேயோ கூட இப்படி நசுக்கி விட்டுட்டு இருக்கீங்க. அந்த ஹீட்டில் என்ன ஆகும்னா வேகும்போது நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா சூப்பராக இதாகிடும், வெந்துடும். இந்த பாருங்கள், இப்போ நான் நல்லாவே மசிச்சு விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், மத்து வச்சு உங்களுக்கு தெரியும் அந்த கூட்டோட அந்த கெட்டினஸ் எப்படி வருது பாருங்கள், கெட்டியாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, கீரை, வல்லாரக்கீரை சில பேர் பொடி பொடியாக கட் பண்ணுவாங்க. நான் பொடி பொடியாக கட் பண்ணல, நாங்கள் 3 பேருங்கிறதுனால நான் அப்படியே காம்பு மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சமாக அப்படியே போட்டுறேன். அந்த கீரையை அப்படியே முழுசாக போட்டுறேன். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 மினிட்ஸ்லேயே ஒரு 3 மினிட்ஸ்லேயே இந்த கீரை வந்து, பொதுவாகவே நம்ம எல்லா கீரையுமே ரொம்ப அதிகமாக வந்து வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த கீரை ரொம்பவே சாஃப்டாக சீக்கிரம் வெந்துடும். ஸோ இந்த கீரையை போட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட போகிறேன். அதில் ஒரு பூண்டு வந்து முழுசாகவே இருக்குது பாருங்கள். முழுசாக இருந்தால் நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அதை நல்லா அது வெந்ததுனால நான் மசிச்சு விட்டுட்டேன் அதை.
மெயினாக வந்து இந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு நம்ம ரெடி பண்ணிக்கல. என் பையன்லாம் 9th படிக்கிறான். அவனே வந்து ரொம்ப என்ன பண்ணுவான்னா, அந்த வல்லாரக்கீரையில் காரக்குழம்பு வச்சாலோ துவையல் அரைச்சாலோ அவன் சாப்பிடவே மாட்டான். சுத்தமாக அந்த கீரை ஒரு மாதிரி வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற கீரைகளை விட இது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக க்ரீன் வித் எல்லோ கலரில் செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்க. இது ஒரு அப்படியே ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த கீரைக்கு தேவையான உப்பு ஆட் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் சாதமும் எங்கள் வீட்டில் ரெடி ஆகிட்டுருக்கு, சாதம் வெந்துட்டுருக்கு தம்பிக்கு லஞ்ச் பாக்ஸ்க்காக. இப்போது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த கீரைக்கு தேவையான உப்பு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா உப்பு இல்லாத பண்ணம் குப்பையிலே. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் சொன்ன அந்த பச்சை மிளகா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த கீரை கூட்டு நம்ம இப்படி செஞ்சு தரும்போது குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது உண்மையாகவே நான் ஏன் இதை எடுத்து போடுறேன்னா, நிறைய பேர் வந்து வல்லாரக்கீரையை குழந்தைங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. ஸோ குழந்தைங்க வந்து நல்ல மெமரி பவர் வேணும், நல்லா படிக்கணும், நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்னா நம்ம வல்லாரக்கீரையை கண்டிப்பாக கொடுக்கணும். பாருங்கள், இது இந்த பக்கம் கொதிச்சுட்டே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இந்த கீரைக்கு தேவையான கொஞ்சம் தேங்காய் திருவல் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் அரைச்சி போடுவாங்க, நான் அப்படியே திருவி போட்டுருவேன். அரைக்கிற அளவுக்குலாம் நமக்கு டைம் இருக்காது காலையிலே. ஸோ அதனால் நான் அப்படியே திருவி போட்டுருவேன். பாருங்கள், நல்லாவே இந்த கீரை வந்து இப்போ வெந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கீரை வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி நான் சொன்னேன் நான். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக தேங்காய், மேக்ஸிமம் என்னோடய குக்கிங்கில் பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் சேர்க்காம நிறைய செய்யவே மாட்டேன். ஏன்னா தேங்காய் கொஞ்சமாவது நம்ம ஆட் பண்ணோம்னா அந்த வயிற்றுல இருக்கிற அந்த புண்ணு அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும், அந்த அல்சர் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கும் மேக்ஸிமம். அதனால் நான் மேக்ஸிமம் எல்லா சமையல்லையுமே நான் தேங்காய் தான் சேர்த்துப்பேன். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் துருவி வச்சுருக்க கொஞ்சமாக தேங்காவை இதெல்லாம் நான் ஆட் பண்ணுறேன். இந்த தேங்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் வேகணும் இல்லை. தேங்காய் வந்து நம்மளோட சாப்பாட்டோட ஹீட்லேயே வந்து அந்த தேங்காய் வந்து சூப்பராகவே இதாகிடும். ஸோ அதனால் இதை பாருங்கள், உங்களுக்கு தண்ணியாக வேணுன்னா தண்ணியாக வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் கெட்டியாக தான் நான் சாப்பிடுவேன். ஸோ இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்க அந்த தேங்காய் போட்டோன்னே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அடுத்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ நான் தேங்காய் போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நான் சிம்மில் வச்சுருக்கேன் பாருங்கள், ஆஃப் பண்ணல, சிம்மில் வச்சுருக்கேன். ஸோ அது அப்படியே இருக்கட்டும், அந்த ஹீட்லேயே இதாகட்டும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் தாளிக்கிறதுக்காக இதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கரண்டியில் தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுனாலே பொதுவாக நம்ம சோம்பு போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும். ஸோ அதனால நான் சோம்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக கடுகு போடுறேன். இப்போ இது கூட 2 வரமிளகா கட் பண்ணி கிள்ளி வச்சுருக்க 2 வரமிளகாயை இதில் இது நல்லா பொரிஞ்சோன்னே இது நல்லா பொரிஞ்சிருச்சு. அந்த வாசனை நல்லாயிருக்கும் சோம்பு போட்டு தாளிக்கும் போது. ஸோ இது கூட 2 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது கூட ஏற்கனவே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இதையும் நான் என்ன பண்ணுறேன்னா அது கூட சேர்த்து சும்மா அப்படி ஒரு சின்னதாக மைல்டாக சும்மா வதக்குனா போதும். ஏன்னா கொஞ்சம் வெங்காயம் தானே, அதனால் சும்மா மைல்டாக ஒரு கிண்டு, அவ்வளோதான். வாசனையும் ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட். நீங்கள் செய்யும்போது அந்த அரோமாவை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இப்படி சும்மா அப்படி 2 கிண்டு கிண்டிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். அந்த வாசனை நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னு வச்சுங்க, அப்படியே நமக்கு அந்த வாசனை நம்ம சமைக்கும் போது அந்த சாப்பாட்டோட வாசனையே வந்து நமக்கு பசியை தூண்டுமா. முதல்ல கண்ணு ஃபஸ்ட்டு நம்மளோட வாசனை வழியாக தான் நம்ம வந்து பசி தூண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணு, நம்ம கண்ணு வழியாக தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். அந்த கலர்ஃபுல்லாக நம்ம சூப்பராக செய்யும்போது கண்ணு வழியாக இன்னும் பசி அதிகமாக தூண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தாளிச்சிட்டு இங்கே பாருங்கள், ரெண்டே ஒரு இது இப்படி நல்லா அந்த வெங்காயம் லைட்டாக ஃப்ரை ஆன போதும். ரொம்பலாம் ஃப்ரை ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சூப்பராக ஒரு ரெண்டே ரெண்டு தடவை அப்படி கிண்டி விட்டுட்டு இங்கே பாருங்கள், கலர் மாறவே இல்லை. மிளகாயும் அந்த அளவுக்கு வந்து கருகக்கூடாது. கருகிட்டால் அந்த டேஸ்ட் இவ்வளோ நேரம் சமைச்சது வேஸ்ட்டாக போயிடும், சரிங்களா? அதனால் கடுகு அப்படியே அந்த மிளகாய் வந்து கருகாமல் எடுத்து நம்ம இப்போ அதில் கொட்ட போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த தாளித்ததை இந்த சிம்மில் வச்சுருக்க கூட்டு கூட நான் கொட்டிட்டேன், சரிங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? சூப்பர். இங்கே பாருங்கள், கூட்டில் கொட்டிட்டேன். இப்போது இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டோம். அவ்வளோதான் vallaraikeerai. என்னடா பருப்பு அதிகமாக இருக்குது, கீரை கம்மியாக இருக்குதுன்னு பார்த்தீங்க. நான் பருப்பு கொஞ்சம் இன்றைக்கி அதிகமாக போட்டேன் ஃப்ரெண்ட். நீங்கள் தேவையான அளவுக்கு பருப்பு போட்டு கீரையும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு செய்யுங்க. இங்கே பாருங்கள், vallaraikeerai koottu ready ஆயிடுச்சு. என் பையனோட லஞ்ச் பாக்ஸ் ரெடி, கூட்டு ரெடி. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். க்ரீனு, அந்த வரமிளகாய், அந்த பருப்போட கலரு, நம்ம போட்ட மஞ்சத்தூளோட ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் தாளிக்கும் போதும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு அதிகமாக போடுறதுனால தாளிக்கும் போது போடணும். நான் மறந்துட்டேன், உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் மறந்துட்டேன். ஸோ மறுபடியும் நான் இதிலேயே ஆட் பண்ணிக்கிட்டேன். பெருங்காயத்தூள் அந்த சூட்லேயே இதாகிடும், வெந்துடும், சரிங்களா? அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு பொட்டேட்டோ ஃப்ரையோ இல்லை ஒரு வெண்டைக்காய் வறுவல் அந்த மாதிரி நல்லா காரசாரமான ஒரு ஃப்ரை இருந்தால் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்க சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த கூட்டை செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, we will meet you next video. Bye.